ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். கந்தசஷ்டி விரதம்ங்கிறது ரொம்ப சிறப்பான விரதம். இது அனைவருக்கும் தெரிந்த ஒரு விஷயம். இப்படிப்பட்ட சிறப்பான விரதத்தை முழுமையாக எடுக்கணும். அதற்கு நிறைய நியமனங்கள்ங்கிறது இருக்குது. ஒரு சிலர் வெறும் மிளகு மட்டும் சாப்பிட்டு விரதம் இருப்பாங்க. இன்னும் சிலரோ திட உணவை தவிர்த்து திரவ உணவுகளை மட்டும் எடுத்துட்டு விரதம் இருப்பாங்க. ஒரு சிலர் ஒரு வேளை மட்டும் விரதம் இருப்பாங்க. ஒரு சிலர் எளிய உணவுகளை மட்டும் சாப்பிட்டு விரதம் இருப்பாங்க. எப்படி விரதம் இருந்தாலும் முழு மனதோடு முருகப்பெருமானை நினைத்து விரதம் இருந்தாலே அந்த விரதத்திற்குரிய பலன் நம்ம பெறலாம். ஒருவேளை சூழ்நிலை காரணமாக விரதம் இருக்க முடியல அப்படின்னா இந்த ஒரு சிறப்பான விரதத்தின் பலனை பெறுவதற்கு செய்ய வேண்டிய ஒரு எளிமையான வழிபாட்டு முறையை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வழிபாட்டை செய்கிறவங்க தினமுமே தலைக்கு குளிக்கணும் அப்படிங்கிறதுலாம் கிடையாது. அசைவத்தை தவிர்த்து இருக்கணும். அதே போல் பெண்கள் தீட்டு சமயமாக இருக்கும்பொழுது இதை செய்யக்கூடாது. இந்த வழிபாட்டை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யலாம். இல்லைன்னா மாலை 5:30 மணிக்கு மேலே செய்யலாம். முதல் நாள் எந்த நேரத்தை நம்ம தேர்வு செய்கிறோமோ அதே நேரத்தில் தொடர்ச்சி 6 நாட்கள் நம்ம வழிபாடு செய்யணும். இந்த வழிபாட்டை செய்வதற்கு முருகப்பெருமானின் படத்திற்கு முன்னாடி சுத்தம் செஞ்சுக்கோங்க. ஒரு நட்சத்திர கோலம் போட்டுக்கோங்க. அதற்கு நடுவே சரவண பவ இந்த மந்திரத்தை நீங்கள் எழுதணும். அதுக்கப்புறம் கிழியாத நல்ல நிலையில் இருக்கும் 6 வெற்றிலைகள் எடுத்துக்கோங்க. அதோட காம்பு பகுதியை நீக்கிக்கோங்க. அதை சுத்தம் செஞ்சுட்டு சந்தன குங்குமம் வச்சுட்டு ஒவ்வொரு முக்கோணத்திற்கும் மேலேயும் அந்த வெற்றிலைகளை நம்ம வைக்கணும். அதுக்கு மேலே 6 அகல் விளக்குகளை வைத்து நெய்யூற்றி தீபம் ஏற்றணும். இந்த தீபம் வடக்கு திசை பார்த்தவாறு இருப்பது நல்லது. இப்படி தீபம் ஏற்றி வச்சதுக்கப்புறம் முருகப்பெருமானை முழு மனதோடு நினைத்து இந்த மந்திரத்தை சொல்லணும். ஓம் ரிங் சரவண பவ இந்த மந்திரத்தை 108 முறையும், ஓம் சரவண பவ, ஓம் ரவண பவச, ஓம் வனப வசர, ஓம் நபவ சரவ, ஓம் பவச ரவண, ஓம் வசர வனப. முருகப்பெருமானின் சக்கோண மந்திரத்தை 6 முறை சொல்லி வழிபாடு செய்யணும். ஒவ்வொரு நாளும் நைவேத்தியமாக ஏதாவது ஒரு பொருளை முருகப்பெருமானுக்கு வைக்கணும். 6 நாட்களும் வெற்றிலையை புதுசாக மாற்றணும். அகல் விளக்கில் 6 நாட்களும் புதுசாக நெய் திரி எல்லாத்தையும் மாற்றி தீபம் ஏற்றணும். இப்படி முருகப்பெருமான 6 நாட்களும் எளிமையான முறையில் நம்ம வழிபாடு செய்யறதுனால நம்முடைய வேண்டுதல்கள் நிச்சயமாக நிறைவேறும். விரதம் இருந்த பலனை நம்ம முழுமையாக பெறலாம். இந்த ஒரு எளிமையான வழிபாட்டை செய்து பாருங்கள், முழு பலன் உங்களுக்கு கிடைக்கும். முருகப்பெருமான வழிபாடு செய்வதற்கு உகந்த திதி கந்தசஷ்டி திருநாள். தொடர்ச்சியாக 6 நாட்கள் செய்யக்கூடிய இந்த விரத நாட்களை முருகப்பெருமான யார் ஒருத்தர் முழு மனதோடு நினைத்து விரதம் இருந்து வழிபாடு செய்கிறாங்களோ அவங்களுக்கு முருகப்பெருமானின் அருளால் வாழ்க்கையில் அனைத்து விதமான நன்மைகளும் உண்டாகும்.
அவங்கள கஷ்டப்படுத்தக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அவர்களை விட்டு விலகும். முக்கியமாக இந்த கந்த சஷ்டி விரதத்தை குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க எடுக்கலாம். குழந்தை பாக்கியம் மட்டும் இல்லாமல் வேறு எந்த ஒரு வேண்டுதலாக இருந்தாலும் அதை முன்வைத்து முருகப்பெருமானை நினைத்து இந்த 6 நாட்களும் வழிபாடு செய்யும் பொழுது சிறப்பான பலன்கள் கிடைக்கும். கந்த சஷ்டியின் முதல் நாள்ங்கிறது அக்டோபர் மாதம் 22ஆம் தேதி புதன்கிழமை வருகிறது. அந்த நாளில் நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானின் படத்திற்கு முன்னாடி, சிலைக்கு முன்னாடியோ அல்லது வேலுக்கு முன்பாகவோ சர்க்கோண கோலம் போடணும். சரவணபவங்கிற முருகப்பெருமானின் மந்திரத்தை எழுதி வைக்கணும். வீட்டில் முருகப்பெருமானின் சிலை வேல் இருக்கும்போது அவங்களுக்கு பால் அபிஷேகம் செய்து வாசனை மிகுந்த மலர்களால் அலங்காரம் பண்ணிக்கோங்க. சர்க்கோண கோலத்தில் ச அப்படிங்கிற எழுத்திற்கு மேலே ஒரு அகல் விளக்கில் நெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்க. அதுக்கப்புறம் நெய்வேத்தியமாக கோதுமையால் செய்யப்பட்ட உணவுகள் இல்லைன்னா சக்கரை பொங்கல் வைக்கலாம். அடுத்ததாக வாசனை மிகுந்த மலர்களை பயன்படுத்தி ஓம் நமோ சரவணபவங்கிற மந்திரத்தை 111 முறை சொல்லி முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை செய்யணும். இந்த வழிபாட்டை அக்டோபர் மாதம் 22ஆம் தேதி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யலாம். இல்லைன்னா காலை 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ளே செய்யலாம். இல்லைன்னா காலை 9:15 10:15 மணிக்குள்ளேயும் செய்யலாம். இல்லைன்னா மாலை 5:30 மணிலேருந்து 7:30 மணிக்குள்ளேயும் செய்யலாம். வழிபாட்டை நிறைவு செய்யும் பொழுது கற்பூர தீபதூபம் காட்டி ஆராதனையெல்லாம் முடிச்சுக்கோங்க. முருகப்பெருமானின் அருளை பரிபூரணமாக பெறணும்னு நினைக்கிறவங்க முருகப்பெருமானுக்குரிய நாட்களில் விரதம் இருந்து வழிபாடு செய்யணும். அப்படி விரதம் இருக்கக்கூடிய முக்கியமான நாள் வந்து கந்தசஷ்டி திருவிழா. இந்த நாளில் முருகப்பெருமானை நினைத்து செய்யக்கூடிய எந்த ஒரு வழிபாடாக இருந்தாலும் அதன் பலனை நம்மளால் முழுமையாக பெற முடியும். கந்த சஷ்டி ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு வழிபாடு. உங்களால் விரதம் இருக்க முடிந்தாலும் சரி, இருக்க முடியலைனாலும் இந்த மந்திரத்தை சொல்லி முருகப்பெருமானை நினைத்து இந்த ஒரு தீபத்தை ஏற்றுங்க. நிச்சயமாக உங்களுடைய கஷ்டங்கள் மாறும், உங்களுடைய தலையெழுத்தே மாறும், உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் நன்மைகள் உங்களை தேடி வரும். நிச்சயம் இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.